Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். முதலாளி குவைத் வந்துட்டார். ஆனால் செம்ம கோவத்தில் இருப்பார் ஈரான் மேலே. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அதாவது ரம்ஜானுக்கு வந்தார். வந்து ஒரு பதினஞ்சு நாள் நோம்பு எடுத்துட்டு பதினஞ்சு நாள் ஈரானுக்கு போயிட்டார் அந்த டியூட்டி பார்க்க. அப்புறம் போய் இப்போ மக்கா போகலான்ட்டு வந்தார். வந்து ஒரு ஒரு வாரம் மக்கா போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்தார். அதுக்குள்ளே ஈரானில் இருக்கிற குவைத்திங்களை இங்கே வர வைக்கிறதுக்கு கிளம்பி போயிட்டார். போய் ஈரானுக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸில் இருந்து ஈரானில் இருந்த குவைத்திங்களெல்லாம் அந்த ஆஃபீஸுக்கு வர வச்சு அங்கே ஒரு ரெண்டு ட்ராவல்ஸ் பெரிய பஸ்ஸு பிடிச்சி அந்த பஸ்ஸு மூலிமா இங்கே வந்து எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பார்த்தா போர் நின்றுடுச்சின்னு அறிவிச்சிட்டாங்க. செம்ம காலில் இருவார். என்னடாடி நான் செவனேன்னு தான்டா இருந்தேன், நான் ஒரு வாரம் நிம்மதியாக போய் கொண்டாட விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு இருப்பார். இப்போ பார்த்தா போர் இல்லை அப்படி இப்படின்னு நியூஸ் வந்து நிற்கிது. அது என்னன்னு ஒன்றும் புரியல. இப்போத்துக்கு ஓனர் வந்துட்டார் பஸ்ஸு மூலியமாக குவைத்துக்கு. காலையிலே ஒரு ஜூஸு, இருந்த பழத்தெல்லாம் பொறுக்கி போட்டு வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், பீட்ரூட்டு, ஆப்பிள், கேரட்டு அப்படின்னு இருந்து எல்லா பழத்தையும் போட்டு ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். காலையில் பசி ஏற்றிக்கிச்சு. விடிய காலம் ஒரு மூன்றரை மணிக்கு ஓனர் வந்து ஏப்பினார், வண்டி ஷார் கொடு அப்படின்னு. லிங்கியோட கட்டினிருந்த லிங்கியோட அப்படியே போய் வண்டி ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா பையனுக்கு வந்து காலில் அடிபட்டுக்கிட்டு போல் தெரியுது. அவர் ஓனர் வந்து பையனை தூக்கின்னு வந்தார், சின்ன பையனை. என்னை ரெண்டு மூணு முறை கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஏஞ்சி கதவு திறந்தா டக்குன்னு வந்து வண்டி ஷேர் பண்ணுக்குமார், வண்டி ஷேர் பண்ணுக்குமார்னு கத்துனார், பையனை மடியிலே வச்சுக்கின்னு. அப்புறம் நான் பனியல் மட்டும் எடுத்து போட்டுன்னு பேண்ட்டு மாற்றலான்னு போனேன். இல்லை இல்லை சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னாரு. அதுக்கப்புறம் போய் வண்டி எடுத்துன்னு போய் லிங்கியோட தான் போனேன். போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் டோர் திறந்து பையனை கடத்திட்டு அப்புறம் நான் வந்துட்டு அவர் போய் எத்தனை மணிக்கு பையனை கட்டு போட்டுன்னு வந்தான்னு தெரியல. ஆனால் செம பிளட்டு. வெயிட் பண்ணுவோம்.
எங்கள் வீட்டில் பாட்டி ரொம்ப கிராண்டாக கொண்டாடுறாங்க. என்னென்னா பையன் வந்து எக்ஸாம் எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணி முடிச்சிட்டான். அதாவது பன்னெண்டாவது முடிச்சிட்டான். அதால் காலையிலே வந்து மேடத்தோட சிஸ்டர்லாம் வந்து ஆ ஊனு கத்தி அந்த இப்படி வெடிச்சா வரும்ல அதெல்லாம் வச்சு கொண்டாடினாங்க. இப்போ மதியம் வந்து லைட் செட்டிங்கெல்லாம் வச்சு சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க போல் தெரியுது. அதெல்லாம் ஸ்வீட் வாங்க வந்திருக்கேன் நான். பையன் நீ கார் எடுத்தும்போது ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டான். அது நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடாது. பாவம் பையன் நல்ல சந்தோஷத்தில் இருக்கிறான். பார்க்கலாம், இப்போதுக்கு போய் ஸ்வீட்டு வாங்கின்னு வரலாம். இது வந்து மூணு தினம் இருக்குது ஸ்வீட்டு, அந்த குலாப் ஜாம் மாரி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இந்த பன்னு வச்சுது தெரியுதா? இது வந்து ஒரு ரெண்டு தினம் இருக்குது. மொத்தம் அஞ்சு தினார். ஒரே நிமிஷம் பாருங்க, எங்கள் பையன்தான் பேனரு லைட் செட்டிங் செம்மையாக இருக்குதா? எனக்கே பார்க்க உண்மையிலே சிரிப்பாக தாங்க இருக்குது எங்கள் பையனை பேனரில் பார்க்குறதுக்கு.
பையனுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாருன்னு தெரியல ஓனரு. ஓனர் அவங்க தம்பியும். ஓனர் வெளியே வந்து நின்று என்னை வண்டி சாவி கேட்டார். நான் வண்டி சாவி எடுத்துன்னு போய் கொடுக்க போனேன். அப்போ பையன் எல்லாரையும் வரவே வச்சுன்னு இருந்தான். அவள் தான் வர ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஓனர் கூப்பிட்டு அக்கௌண்ட் நம்பர் சொல்லு அஹ்மத் அப்படின்ட்டு அக்கௌண்ட் நம்பரு அவன் சொன்னால் காசு அனுப்பி விட்டார். ஓனர் அவங்க தம்பியும் அந்த பேனர் பார்த்துட்டு, ஏன்னா அவர் வெளியே போயிருந்தார், ஓனர் அவங்க தம்பியும் வந்து பார்த்துட்டு அக்கௌண்ட் நம்பர் சொல்லு அஹ்மத் அப்படின்ட்டு ஓனர் அவங்க தம்பியும் காசு போட்டு விட்டார். எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆயிரம் தினார் ஆயிரம் தினார் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எல்லாம் பணக்காரர் தானே, ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப் வேலை செய்கிறாங்க. அது இல்லாமல் பையனோட அவங்க தாத்தாவும் நல்லா அதிகமாக கொடுப்பாரு காசு. அவர்கிட்டையும் நல்லா எப்படி சொல்கிறது, கோடி கணக்கில் இருக்குது பணம். பரவாயில்ல. பாஸ்னா பன்னெண்டாவது முடிச்சிட்டான், அவ்வளோதான். இந்த டிகிரி அப்படி இப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட்டு பாஸ். அதுக்கே எப்படி செலிப்ரேஷன் பண்ணி கொண்டாடுறாங்க பார்த்துங்களா? அதுதான் கொய்த்தி. ஏன்னா பணம் இருக்குது இவங்கள்ட்ட, இப்படி தான் கொண்டாடுவாங்க. நம்ம சரி ஃப்ரெண்ட்ஸ், எதனா சாப்பிட்டு படுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலை கொஞ்சம் அலைச்சல் தான். நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நான் சபா சலூன் போய் வந்தாங்க, அப்புறம் திரும்பி நீங்கள் சலூன் போய் வந்தாங்க, அப்புறம் கடைக்கு முன்னாடி இருக்கிற கடைக்கு அப்படி இப்படின்னு போய் வந்தேன். கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்குது. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.